அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கணக்கு போட்டு பார்த்து வாழக்கூடிய மனிதர்கள் மத்தியில் மனதினை எடை போட்டு வாழக்கூடிய கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்கு மனக்கணக்கை வச்சு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னும் நூறு நாட்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீருங்க. வாழ்வினை மாற்றியே தீரும். அப்படிப்பட்ட விஷயம் என்ன என்பது குறித்து இந்த பதிவினில் பார்த்துடலாம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் பிறந்த போது உங்களுடைய ராசியில ஜென்மஸ்தானத்துல கேது, ஏழாம் வீட்டுல ராகு மற்றும் ஆறாம் வீட்டுல சனி, எட்டாம் வீட்டுல குரு இப்படி அமர்ந்திருக்காங்க. அப்ப பெரிய வருட கோள்களான இந்த நான்கு கிரகங்களினுடைய சாதக பலன்கள்ங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு தாங்க சொல்லணும். சனி பகவான் மட்டும் ஆறாம் வீட்டுல இருக்காரு. மற்றபடி ஜென்மத்துல கேது, ஏழுல ராகு சாதகம் இல்லாத நிலையில இருக்காங்க. அஷ்டமத்துல இருக்கக்கூடிய இந்த குரு இப்ப சாதகம் இல்லாம இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் முடிந்த பிறகு நடக்க போகுதுங்க. மே மாத தொடக்கத்துல நடைபெறும். அப்படி அது நடக்க இன்னும் நூறு நாட்கள் தான் உங்களுக்கு முழுமையாக இருக்கு. இப்படிப்பட்ட இந்த இடைக்கால நூறு நாட்கள்ல உங்களுக்கு என்ன நடக்கும்? கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இது நடந்தே தீருங்க. இப்படி நடக்க போறது நல்ல பலன்களா தீய பலன்களா பார்த்துடலாம். முதல்ல எட்டாம் வீட்டுல இருக்கிறாரு குரு பகவான். எட்டாம் வீடுங்கிறது கன்னி ராசியில பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்ங்க. மாங்கல்ய யோகத்தினை கொடுத்துடுவாருங்க இந்த குரு பகவான். அப்ப கல்யாண யோகம் கண்டிப்பாக உண்டு. அப்படி இந்த நூறு நாட்கள்ல கணவன் வீட்டுக்கு போகக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் வீட்டு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியா போயிடும். மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் மறைந்தே போகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். வெளிநாட்டு நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. சர்வீஸ், அதாவது காவல்துறை, மருத்துவத்துறை இவற்றிலெல்லாம் யோகம்ங்கிறது இருக்குங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கல்வியில மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மார்க்கை கண்டிப்பா ஸ்கோர் பண்ணிடுவீங்க, பயம் வேண்டாம். இது மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. சரி, அப்ப பாதகமான பலன்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. கார், வண்டி வாகன விஷயத்துல தேவையில்லாத விரைய செலவுகள் வரலாம், அதுல கவனம் தேவை. உடல்நிலை ரீதியாக வயிறு சம்பந்தமான கோளாறுகள், நோய் பிரச்சனைகள் வரலாம், அதுல கவனம் தேவை. உணவு ஆரோக்கியம் இதுல எச்சரிக்கை கவனத்தோட இருந்துக்கோங்க. ஆறாம் வீட்டுல இருக்காரு சனி பகவான். அப்ப அதிகப்படியான வேலை சுமையை கொடுத்துடுவாரு. ஆனா வேலையில பாதிப்பு வராது.
வேலையை விடக்கூடிய சூழல் வந்துடாதுங்க. வேலையில கொஞ்சம் பணிச்சுமை அப்படின்றது அதிகமாக இருக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி வேறு விஷயங்கள் இல்லை. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது குழப்பங்களையும் விரக்தித்தன்மையையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மே மாதத்துல குரு பார்வை உங்களுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு நிலைப்பாடுகள் நிச்சயமா மாறிடும். இந்த நூறு நாட்கள் தெளிவான முடிவு எடுப்பதில் சிக்கல்கள் இருக்கலாம். அதனால நீங்க மற்றவங்களோட ஆலோசித்து கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பூர்வீக சொத்து, சமூக தொண்டு, சேவை, ஆன்மீகம், மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இந்த நாட்களில் இருக்குங்க. உணவுத்துறை, விவசாயம் இதில் எல்லாம் வெற்றிங்கிறது நிச்சயமாக உண்டு. கல்வியில் நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. இதை எல்லாமே பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த நூறு நாட்களில் இதெல்லாம் நடக்குங்க. மேலும் ஜென்மத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு இருப்பதால் ராகு கேது வழிபாடு மற்றும் துர்க்கை அம்மன், காளிகாம்பாள் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அது மிகவும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களுடைய துன்ப துயரங்கள் தீருங்க. இதனால இந்த நூறு நாட்களுக்குள்ள கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஐம்பது சதவீதம் நன்மையும் இருக்கு, ஐம்பது சதவீதம் தீய பலன்கள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்க தீமையான விஷயத்துல இருந்து தப்பிக்க நினைச்சீங்கன்னா இந்த வழிபாடினை நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. விநாயகர் வழிபாடு செய்யறதும் ரொம்பவே நல்லது. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செஞ்சுக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவுல நாம கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்கு அடுத்த நூறு நாட்களுக்குள்ள நடக்க போகின்ற விஷயங்கள், பலன்கள் குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.